ஒருத்தன் பிறக்கும் போது பிளாட்பாரத்தில் படுத்திருக்கிறான், சாவர வரைக்கும் பிளாட்பாரத்தில் படுத்திருக்கிறான். ஏன் அவனுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி வரலையா? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கிறான், அவன் சாகர வரைக்கும் கோடீஸ்வரனா இருக்கிறான். ஏன் அவனுக்கு ஏழரை சனி அஷ்டம சனி வரலையா? ஏன் சிந்திக்கவே மாட்டீங்களா ஐயா? தயவு செய்து சிந்திங்க. உங்க ஜாதகத்தை நல்ல ஜோசியத்தை கொடுத்து பார்த்து அது உனக்கு தசாபுத்திநாதன் அந்தரநாதன் உனக்கு மூணாவது யா தசாபுத்தி தசாநாதன் மிஞ்சி புத்திநாதன், புத்திநாதன் மிஞ்சி கோச்சாரமும் வேலை செய்யாது, வேலை செய்யாது. அதை எடுத்துக்காட்டு சொல்லிட்டா, 1 கோடி ரூபாய் வெளியே கிடக்குது, ஒரு 2 கையும் 2 காலும் வரல, நீ ஊமை, அந்த பணத்தை எப்படி எடுப்ப? தசா கெட்டு போச்சு, கோடி ரூபாய் வந்தாலும் எடுக்க முடியாது. ரெண்டாவது தசா விட்டுரு, புத்தி நீ மெண்டல் ஆகிட்ட, 1 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்தா கிழிச்சுதான் இருவ, அந்த கோச்சாரம் பயன்படாது. தசாநாதனும் கெடாம இருந்து புத்திநாதனும் கெடாம இருந்து கோச்சாரம் உனக்கு அந்த காலகட்டத்தில் அந்த கிரகம் கரெக்டா உட்காந்தா அந்த அந்த சனி பகவான், குரு பகவான், ராகுகேது பகவான் உன்னுடைய கோச்சாரத்தில் நல்லா உட்கார்ந்தால் அந்த கிரகம் உனக்கு உதவி செய்யுமே ஒழிய நிச்சயமா கோச்சாரம் வேலை செய்யாது. இதை ஏமாத்துறாங்க உங்களை, புரிஞ்சுக்கிங்க ஐயா.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்ருக்குறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரி ஜோசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சென்றடையும். இந்த வீடியோ ஏதாவது பிரயோஜனமாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் குறை நேரம் இருந்துச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் பதில் சொல்லுவோம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.